வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. நீ தேதின்னு பார்த்தீங்கன்னா 30/12/2024 அதிகாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த தீவிர காற்று சுழற்சியானது தற்போது மேற்கு நோக்கி நகர்ந்துள்ளது. இது வரும் நாட்களில், அதாவது இன்று நாளை 2 நாட்களுமே மேற்கு நோக்கி நகர்ந்து இன்று மதியத்துக்கு மேல் மாலைக்குள் ஒரு மழை பெய்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கும் மழை இருக்கிறது. அதாவது இது மேற்கு நோக்கி நகர நகர இலங்கை, தென்னிலங்கை, குமரிக்கடல், மாலத்தீவு நோக்கி நகரப் போகிறது. இதன் காரணமாகத்தான் சொல்கிறேன், இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கிறது. சற்று கனமழையாக ஒரு சில இடங்களில் கனமழையாக பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தென் மாவட்டங்கள் டெல்டாவுக்கு தெற்கே, டெல்டாவுக்கு தெற்கே, திருச்சி தெற்கே, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி வரை உள்ள மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம் இன்றும் நாளையும். தற்போதே பார்த்தீங்கன்னா காலையிலே சாரல் தூறல் மிதமான மழையாக ஒரு சில இடங்களில் பதிவாகி இருக்கலாம். தற்போது வெயில் வந்தாலும் மேலும் மதியத்திற்கு மேல் மாலைக்குள் மீண்டும் மழையானது தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு மழை இருக்கிறது. நாளை தான் நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேற்கு நோக்கி நகர்ந்து அதாவது இலங்கைக்கு தெற்கே நகர்ந்து வந்து குமரிக்கடலுக்கு நேர நெருக்கி தெற்கே நகர்ந்துவிடும். இதன் காரணமாக ஈரப்பதமான காற்றை தமிழகத்தின் ஊடாக ஈர்த்து மழையானது பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாளைக்கு ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மேலும் மேற்கு நோக்கி நகரும்போது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நாளை, நாளை மறுநாள் 3 நாட்கள் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றும் நாளை ஒரு நல்ல மழை இருக்கும். நாளை அதாவது 1ஆம் தேதி வாக்கில் மழையானது பெய்யும். சற்று குறைவாக பெய்தாலும் 2ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையானது விலகி என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேற்கு நோக்கி நகர்ந்தோடனே காற்றானது கீழே சென்றுவிடும். இலங்கைக்கு மழை இருக்கும். அது தமிழகத்திற்கு மழையானது குமரிக்கடல் ஒட்டி நகரும்போது கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு மழையை எதிர்பார்க்கலாம். அதாவது 2ஆம் தேதி வாக்கில் இந்த மழையானது பார்த்தீங்கன்னா தற்போது மேகக்கூட்டங்களை உருவாக்க தொடங்கியுள்ளது. நம்ம இதை பார்த்து வானிலை ரேடாரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். படிப்படியாக மழை மேகங்களை உருவாக்க தொடங்கியுள்ளது. இது மேற்கு நோக்கி நகர நகர அந்த மழை மேகங்கள் அனைத்துமே தமிழகத்தின் ஊடாக செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மதியத்திற்கு மேல் மழையானது படிப்படியாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 10-11 மணிக்கு மேலே மழை எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில் அடுத்து தொடர்ந்து உள்ளே நுழைந்து உள்ளே சற்று மேற்கு நோக்கி நகர நகர உள்ளேயும் அதாவது மழை மேகங்கள் ஊடுருவ தொடங்கும். அதன் பிறகு மாலைக்குமே மழையானது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு மழை இருக்கிறது. நாளை ஒரு நல்ல மழை இருக்கிறது. நாளை மறுநாள் மழை இருக்கும், சற்று குறைவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம். அது ஒரே இடத்தில் நீடித்தால் மழையானது பெய்யும். நகர்ந்து விட்டால் மழையானது குறைந்துவிடும். அடுத்தடுத்த நாட்களில் மழையானது தீவிரமடையும். இன்று நாளை இன்றை விட நாளை காலையில் மழை நல்ல மழையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு தெற்கு நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடா வந்தால் ஒரு நல்ல மழை கிடைக்கும். அதிகமாக ஒரு 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை எதிர்பாருங்கள். அதற்கு மேலே மழை எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா அதிகமாக எதிர்பார்த்து மழை வந்து குறைவாக பெய்தால் உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நார்மலாக மழை எதிர்பார்க்க எப்பயும் போல் நமக்கு ஒரு நல்ல மழை பெய்யும் என்று எதிர்பாருங்கள், மழை இருக்கும். அதுவும் டெல்டாவுக்கு தெற்கே தான் மழை எதிர்பார்க்கலாம். டெல்டாவுக்கு தெற்கே எதிர்பார்க்கலாம். வடக்கே எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன்னா வடக்கே வந்து இந்த சிஸ்டமானது தெற்கு நோக்கி நகரும் காரணமாக வடக்கே மழை அது இருக்காது. இருந்தாலும் சாரல் தூறல் மிதமான மழையாகத்தான் இருக்கும். சாரல் தூறலாக இருக்கும். சில இடங்களில் மிதமான மழையாக வந்துவிட்டு சென்றுவிடும். படிப்படியாக தென் மாவட்டத்தின் வழியாக மழை மேகங்கள் ஊடுருவி செல்வதன் காரணமாக நாளை ஒரு நாள் மழை நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்க. இன்று மழைக்கு மேலே மழை இருக்கும், நாளைக்கு மழை இருக்கும். கொஞ்சம் நல்ல மழையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வளோதான். இந்த மழை மேகங்கள் வந்து சொல்ல முடியாது, நம்மளால் அதிகமாக சொல்ல முடியாது. 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை அதிகமாக பெய்யலாம் சில இடங்களில். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே இடத்துல நீடிக்கும் போது மழை மேகங்கள் ஒரே இடத்துல குவிய செய்யும். அப்போது மழையானது இருக்கும். இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா, இது நகர நகர, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கே நகர்ந்து விடும். நாளை மறுநாள் புதன்கிழமை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாலத்தீவு நோக்கி நகர்ந்து விடும். மாலத்தீவு நோக்கி நகர்ந்தாலே அது வந்து காற்றானது மன்னார் வளைகுடா வழியாக நல்ல காற்றாக ஈரப்பதமான காற்றாக இருக்கிறதுனால தமிழகத்தில் மழையானது 2ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையானது மேற்கு நோக்கி நகர குறைந்து விடும். ஆனால் மழை இருக்கும், கனமழை மிக கனமழையாக இருக்காது. அதாவது கடலோர மாவட்டங்கள் மழை இருக்கும், உள் மாவட்டங்கள் மழை வந்து மிக குறைவாக தான் இருக்கும். பார்க்கலாம் மழை எந்த அளவுக்கு குடிக்கும் என்றால் நம்மளே கணிக்க முடியாத வானிலையாக இருக்கிறது. முதலேருந்து அதாவது இந்த வடகிழக்கு பருவமழையே கணிக்க முடியாத வானிலையாக தான் இருந்தது, தற்போதும் இருந்து வருகிறது. ஆனால் ட்ராக் ஒன்று தான், மழை எப்படி பெய்ய போகுது மட்டும்தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் மேலும் ஒரு சிஸ்டமானது 9ஆம் தேதிக்கு மேல் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தற்போது 5ஆம் தேதிக்கு மேலே உருவாகி வந்து கொண்டிருக்கிறது. அந்த சிஸ்டமானது பார்த்தாலே தெரியும் உருவாகி வருகிறது. அது எந்த அளவுக்கு தீவிரமாக வருகிறது என்பதை அப்போது பார்க்கலாம். தற்போதைக்கு இந்த சிஸ்டமானது தெற்கு நோக்கி நகரப் போகிறது. மழையானது இன்றும் நாளை இருக்கிறது. மழை குறையும் பட்சத்தில் அவரவர் பணிகளை செய்யலாம். மழை நீடித்தால், அதாவது சாரல் தூறல் மழையாக நீடிக்கும். பல்வேறு இடங்களில் தொடர் சாரலாக இருக்கும், தொடர் மிதமான மழையாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், மழை இல்லை என்று மட்டும் நினைக்க வேண்டாம். இந்த சுற்று மழை தென் மாவட்டங்களுக்கான மழையாக இருக்கும். டெல்டா முதல் தென் மாவட்டங்களுக்கான மழையாக இருக்கும். வடக்கு வந்து சாரல் தூறல் மிதமான மழையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வடக்கே மழையானது அவ்வளோதான் என்று நினைக்கிறேன். அதாவது கனமழை அவ்வளோதான். சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை குறைவாகத்தான் இருக்கிறது. வரும் நாட்களிலும் அடுத்தடுத்த நாட்களில் அவ்வளோதான். தென் மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்துவிட்டு அடுத்து சென்று என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம். நன்றி. நாளை காலை விரிவான தகவலை பார்க்கலாம்.